சூப்பர் மாடு நிக்குது. முடிஞ்ச தொட்டு பார். ஆத்தாடிய தரமான மாடு வளர்த்திருக்காரியா. மாட்டோட ஓனர் தரமா வளர்த்திருக்காரு. துண்டான்னு பாத்திரலாம். அருமையான மாடுங்க. ஆத்தாடிய உண்மையிலே தரமா மாடு வளர்த்திருக்காரு. மாட்டோட ஓனருக்கு வாழ்த்துக்கள். வெட்டி வெள்ளைய கவுண்டர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இந்த page waste waste. Black devil photography தம்பி சூர்யா மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று இருப்பான். வெறும் சண்டையா போட்டுக்கிறாங்க, ஒழுங்கா மாடு பிடிக்கல. மாடு வெற்றி பெற்று அது வெற்றி விட்டுட்டே இருக்கும்.
சார் அந்த மெடிக்கல் செக்கப்ல இருந்து மாட்டை வேகமா அனுப்புங்க சார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றது. வீரர் முயற்சி வந்தது பட்டி காடன் மலையாண்டி மாடு. கோவை சதீஷ் சர்பந்த மாடுப்பா. கோவை சதீஷ் சர்பந்த மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. தேனூர் தலை கிராமம் ஊர் இளைஞர்கள் ஊர் பொதுமக்கள் நடத்தக்கூடிய இந்த மாபெரும் Jallikattu க்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் அத்தனை அரசர்களையும் வருக வருகிற அன்போடு வரவேற்கின்றோம். அவன்டே போய் நிக்கிது பாரு. இருந்திருந்து அவன்டே போய் நிப்ப. ஆத்தாடி அமுக்கு அமுக்குன்னு அமுக்குறானே மொட்டை.
மாடு இல்ல கோச்சிக்க மாட்டை அனுப்புங்க.
சிவகங்கை மாவட்டம் கொளத்துப்பட்டி கோவால் பிரசர் வந்தவர் எம்ஜிஆர் பெருமன் சாணார்பட்டி அக்னி கருப்பு மாடுப்பா. சாணார்பட்டி அக்னி கருப்பு மாடு வெற்றி பெற்றது. தொட்டுப்பார் தொட்டுப்பார் வீரரா காலன் பார்த்தலாம். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு நல்லா கத்த குறிச்சி கனகராஜ் மாடு. மாடு சூப்பர் மாடுங்க. ரோஜா மாடை போட்டு கும்முன்னு அருமையா போயிட்டு இருக்கு. வேங்கூர் செவலை மாடு சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ் ஏ உருமன் மாடுப்பா. ஆத்தங்கரை விடுதி எஸ் எஸ் ஏ உருமன் மாடு. என்னையா சும்மாவே நின்னுகிட்டு இருக்கீங்க தெண்டத்துக்கு? ஐயப்பா மாடு வெற்றி பெற்றிருப்பான். சிறப்பா அந்த மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, நடந்தே போகுதுங்க. தரமா வளர்த்திருக்காருங்க. மாடு வெற்றி பெற்றாரி அம்பாள் கோவில் மாடு. வார்பட்டு அருள்மிகு சூழப்படாரி அம்பாள் கோவில் மாடுப்பான். உச்சப்பட்டி வழக்கறிஞர் பழனி பிரதர்ஸ் மாடு வெற்றி குரூப்ஸ். வெற்றி குரூப்ஸுக்கு என்னைக்குமே வெற்றியா மாடா வீரன் பார்த்துடலாம்.
தலைவரே மாட்டை வேகமா அனுப்புங்க. இங்க மாடு இல்ல, பின்னாடி பெருவாடு இல்ல. டோக்கன் வாங்கி வேகமா அனுப்புங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ஏரக்கப்பட்டி தாவடி வெள்ளக்கல்லு ராஜா மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு. இலுப்பூர் தொட்டு பார். ஏய் தம்பி, நீ என்ன அந்த பேரை வெளியில எடுப்ப துண்டு சுத்துறா பாருங்க. ஐயா எந்திரி எந்திரிங்க சண்டை விழாக்க முடியும் வாங்கண்ணே. ஒரே ஒரு ஆள் வீரர் வெற்றி. இந்த பேரை கூப்பிடுங்க. நீ வெளில போய் சாம்ராட் சாணக்கியன் மாடுப்பா. சூனகுண்டு சாம்ராட் சாணக்கியன் மாடு. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருப்பான். ஆனா நீங்க இங்க வராதீங்க, போங்கண்ணே, பாதுகாப்பா நில்லுங்க.